Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. எல்லாருக்கும் என்னோட மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி மார்ச் 8 மகா சிவராத்திரியும் கூட. ஸோ நான் வந்து சின்னதாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். மகா சிவராத்திரிக்கு நம்ம வந்து விரதம் இருந்து ஒரு விஷயத்தை வந்து வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக அதை வந்து சிவபெருமான் வந்து நமக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாரு. இவ்வளோ வருஷம் நீங்கள் இருக்கலனாலும் இந்த வருஷம்னாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டுக்கலாங்க, தப்பு கிடையாது. இல்லை முழு விரதம் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தண்ணி மட்டும் குடிக்கணும். இதில் வந்துட்டு இன்றைக்கி டே ஃபுல்லாகவே, அதாவது மார்ச் 8 ஃபுல்லாகவே நம்ம வந்து சாமி மேலே வந்து பாடல்கள் பாடலாம். உங்களுக்கு தெரிஞ்ச சிவன் பாடல்கள் பாடலாம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு ஒரு வில்வ இலையினாவது வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து அந்த பூஜையில் வந்து கலந்துக்கணும். நாம் வந்து கோயிலுக்கு போக முடியாது சிஸ்டர், நான் வீட்லேயே இருந்து பண்ணுறேன் அப்படின்னா 6 கால பூஜையுமே பண்ணுங்க, தப்பே இல்லை. இல்லை எனக்கு இந்த 6 கால பூஜையுமே என்னால் பண்ண முடியாது, ஏதாவது ஒரு நேரம் மட்டும் நான் சாமி கும்பிட்றேன் அப்படின்னா நீங்கள் வந்து நைட்டு வந்து பார்வதி தேவி வந்து சிவன் பெருமானை வந்து 3ஆம் கால நேரத்தில் தான் வந்து பூஜை பண்ணாங்க. அந்த 3ஆம் கால நேர டைம் பார்த்துட்டிங்கன்னா 11:45 to 12:45 night. இந்த டைம் கண்டிப்பாக வீட்டில் தீபம் மட்டும்னாச்சும் ஏற்றி நல்லா வழிபட்டுக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, அவர் என்னெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை எல்லாமே நீங்கள் சிவபெருமான் கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். அந்த கால பூஜைக்கு ஏதாவது ஒரு அன்னப்பிரசாதம் செஞ்சு அதையுமே சிவனுக்கு படைச்சு நீங்கள் வந்து வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் சிவன் ராத்திரிக்குள்ளே உங்களுக்கு அந்த விஷயம் வந்து கை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து என் குழந்தையோடவே சேர்த்து தாங்க இந்த பூஜைகளை பண்ணுவேன். இதுக்கான வீடியோ நமக்கு நாளைக்கு வரும். பட் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கான டேக்கு நிறைய பேர் சொல்லுவீங்க, நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறப்ப எங்களால் ஃபாலோ பண்ணுற முடியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இன்றைக்கான வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். எப்போவுமே நம்ம குழந்தைகளை கூட வச்சுட்டு செய்கிறப்ப தான் நம்மளோட சைவ சமயத்து மேலே அவங்களுக்கு வந்து ஈடுபாடுகள் அதிகமாக வரும். அது என்ன தெய்வத்தை கும்பிட்டாலும் அது நம்ம கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் குழந்தைகளுமே கற்றுக்குவாங்க. அதனால் கண்டிப்பாக குழந்தைகளுமே பூஜையில் வந்து ஈடுபடுத்துங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் வந்து 6 கால பூஜையுமே செய்வேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தண்ணி மட்டும்தாங்க குடிப்பேன். அதே மாதிரி 8ஆம் தேதி நீங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டு அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் நீங்கள் தூங்கக்கூடாது. நிறையா பேர் இந்த டவுட்டு கேட்டிருந்தீங்க. போன வருஷம் நான் போட்டிருந்த வீடியோலேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இன்றைக்கி பூஜை முடிச்சாச்சு, 6 மணிக்கு நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு 7 மணிக்கு தூங்கிடலாமான்னா கண்டிப்பாக தூங்கக்கூடாது. 9ஆம் தேதி ராத்திரி 6 மணிக்கு வந்து சாமிக்கு வந்து படையல் வந்து வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்டு அப்புறம் தாங்க தூங்கணும். அதாவது 9th night தான் நம்ம நல்லா வந்து தூங்கணும்.
அதுக்கு முன்னாடி இடையில கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கிறேன் அப்படின்னெல்லாம் பண்ணினோம்னா நம்ம சிவன் ராத்திரிக்கு கண்ணு முழிச்சதுக்கான முழு பலன் அடைய மாட்டோம். அதனால கண்டிப்பாக முழிச்சிருங்க. ஒரு நாள் நம்மளால் முழிக்க முடியும். நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிவன் மேலே உங்களோட பாடல்கள் பாடிக்கிட்டே இருக்கப்போ உங்களுக்கு தூக்கங்கிற அந்த சிந்தனையே உங்களுக்குள்ளே வரவே வராதுங்க. இது வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி நான் எடுத்த வீடியோ. எப்பவும் போல் நம்ம வந்து மகாராஜ் சாய் மகாராஜுக்கு வந்து அபிஷேக பூஜைகள் செஞ்சு நான் வந்து நாளை தொடங்கினா அவ்வளோ ஒரு ரம்யமாக இருக்குங்க. எப்போவுமே நமக்குள்ளே ஒரு சக்தி ஒன்று இருக்கும். நம்ம வந்து இதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த தூண்டுதல்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அது எப்போ நமக்கு வந்து அதிகமாக இருக்கோ அப்போ தான் ஒரு விஷயத்த நம்மளால் லாங் டேர்ம் வந்து பண்ண முடியும். நிறையா லேடிஸ் என்ன பண்ணிடுறோன்னா, ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்குறது, அது வரலன்னா உடனே அதை நீங்கள் விட்டுட்டு அதை வந்து என்ன பண்ணிடுறீங்கன்னா, நமக்கு இது வராது, நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வரீங்க. தயவு செஞ்சு அதை பண்ணவே பண்ணாதீங்க. இன்றைக்கி உமன்ஸ் டேவை முன்னிட்டு நம்ம வந்து மகளிராக பிறந்து சாதிக்கிறதுக்காக பிறந்திருக்கோம். எதுவுமே வந்துட்டு நம்ம பிறந்தோம் இறந்தோன்னு இல்லாமல் ஏதாவது ஒன்றுனாச்சும் லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம சாதிப்போம் அப்படிங்கிறத வந்து மனசில் கொண்டு இனி வர நாட்களை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கேர்ள்ஸானால மட்டும்தாங்க மல்டி டாஸ்கிங் வந்து நம்மளால் பண்ண முடியும். நம்மளால் சமைக்க முடியும், நம்மளால் வந்து ஃப்ளைட் ஓட்ட முடியும். நமக்கு வந்து நம்மளால் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று கிடையவே கிடையாதுங்க. அதே மாதிரி இன்றைக்கி சிவன் ராத்திரி வந்தது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. சிவன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு லேடிஸ்க்கு சரிபாதியான ஒரு ஸ்பேஸை கொடுத்தாரு. ஆண்களுக்கு இணையான வலு வந்து பெண்கள்கிட்டையுமே இருக்குது அப்படிங்கிறத வந்து சிவபெருமான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னார். அதனால எனக்கு இன்றைக்கி வந்து மகளிர் தினம் வந்தது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு இந்த இயர். அதே மாதிரி நான் வந்து நிறைய பக்கம் வந்து நிறையா லேடிஸ் வந்து ஹாப்பியாக சொல்கிற விஷயங்களையும் நான் கேட்டேன். லாஸ்ட் இயர் நாங்கள் வந்து எங்களோட ஜிம்ல எல்லாம் பேசி முடிவு பண்ணுறப்போ ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லியிருந்தோம். அதை நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதை நேற்று நைட் அவங்க வந்து மெசேஜாக போட்டிருந்தாங்க, அக்கா நம்ம வந்து இது முடிவெடுத்திருந்தான்ல, நான் இந்த ஒரு வருஷம் நான் இதை ஃபாலோ பண்ணேங்க்கா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் படிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கான நாள், உங்களுக்கான டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. நமக்கு நம்மளே கிஃப்ட் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. செல்ஃப் லவ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எப்போவுமே சொல்லுவேன், உங்களை நீங்கள் அழகாக இருக்கீங்க, நம்மளால் இதெல்லாம் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்கள் மேலே வச்சாதான் உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களை அந்த கண் பார்வையில் பார்ப்பாங்க. நீங்களே உங்கள் மேலே ஒரு டவுட்டாக இது நம்மளால் பண்ண முடியாது, இது நம்ம செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தால் எப்படி மற்றவங்க நமக்கு வந்து அந்த நம்ம மேலே அந்த எண்ணத்தோடு நம்மளை பார்ப்பாங்க? கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி யார் கீழே போட்டாலும் அவங்கள பற்றி கேரே பண்ணிக்காதீங்க. அவங்களெல்லாம் ஏறி மிதித்து நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கான வழியை பார்த்து போய்கிட்டே இருங்க.
நிறைய பேர் வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்தே பண்ணக்கூடிய பிஸ்னஸ் மாதிரி ஏதாவது இருந்தால் ஐடியாஸ் கொடுங்கக்கா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நிறைய லேடிஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணணுங்கிற ஆசை வந்து இருக்குது. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நீங்கள் எப்படியெல்லாம் இன்கம் வந்து ஏர்ன் பண்ண முடியும், வீட்டில் இருந்துகிட்டே எப்படி நீங்கள் வந்து செய்யலாம், என்னென்ன மாதிரி பிஸ்னஸ் வந்து லேடிஸ்க்கு தெரியாமல் இருக்குது, அந்த பிஸ்னஸ் ஆல்ரெடி நம்மளோட ஃபீல்டில் இருக்கும், அதை பற்றி நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் தெரியாமல் இருக்கும். ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் என்னென்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்கிறீங்க, நான் வந்து இப்போ ஜிம்முக்கு போகிறேன், நான் மேக்ஸிமம் லேடிஸ்குள்ளேயே மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கனால அவங்களோட விஷயங்களெல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க. மேம் இப்படி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி எனக்கு நிறைய பேர் கேட்ட கொஸ்டின்ஸுக்கு நானாக ஒரு ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்கேங்க. அதை எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அது ஓகேவாக இருக்குது, உங்களால் அதை பண்ண முடியும்னா கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். சக்ஸஸ் ஆகலைன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸ், அந்த பிஸ்னஸ் நமக்கு சக்ஸஸ்டா அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுங்கள், நம்ம சக்ஸஸ் ஆயிடலாம். ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் எப்படி இருந்திருந்தாலும் சரி, இன்னையிலேருந்து நீங்கள் புதுவிதமாக இருக்க போகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் திங்கிங், நம்மளை நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்க, எப்படி வேணால் பேசுறதுக்கு நாக்கில் வந்து நரம்பு இல்லைங்க. அதனால நம்மளை சுற்றி இருக்கவங்க என்ன வேணால் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து மனசுக்குள்ளே ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. எனக்கு நான் கொடுத்துக்கிற பூஸ்ட் என்னென்னா, கண்ணாடி முன்னாடி நின்று நான் சொல்லுவேன், நீ எதுக்காக பிறந்த, நீ யாருக்காக வாழ்கிற, பிறந்தோம் இறந்தோன்னு மட்டும் இருக்கவே இருக்காதுங்க. ஏதாவது ஒன்று சாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா பெண்கள் நினச்சா கண்டிப்பாக அதை நம்ம சாதிச்சு காட்டுவோம், சாதிக்கவும் முடியும். இதை வந்து நான் உங்கள் கூட எல்லாம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அதனால் சொல்கிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க இல்லையா, நான் வந்து பச்சரிசியில் கோலம் போட்டால் பறவை வந்து சாப்பிடுமா வீட்டுக்குள்ளே அப்படின்னு. இங்கே பாருங்கள், எங்கள் டைனிங் டேபிளுக்கு மேலே இருக்க லைட்டில் தான் அந்த பறவை வந்து கூடு கட்டியே இருக்குங்க. குட்டி குட்டியாக ஒரு 6-7 அதுக்குள்ளே இருக்கும். இப்படி வந்து உட்காந்துக்கும். நான் கோலம் போட்டு முடித்து நகர்ந்த உடனே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிரும். ஸோ பேர்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கோம், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே கிச்சன்லேயும் அப்படிதாங்க, பச்சை கிளியெல்லாம் வந்து சாப்பிடுவோம். எல்லாருமே சொல்லுவாங்க என்ன இப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் எங்கள் மாமா என்ன சொல்லுவாங்கன்னா, விற்று வாயில்லாத ஜீவன், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வெய்யி, தண்ணி வெய்யி, இது சொல்லிகிட்டே இருப்பார் எப்போவுமே. இந்த வெயில் காலம் ஆரம்பித்தோன்னே எங்கள் மொட்டை மாடியில் ஒரு பெரிய கேன் நிறைய தண்ணி வந்து வச்சுருவோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பேர்ட்ஸ் வந்து குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால அகலமான பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு வச்சுருவோம். சாயந்தர நேரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர்ட்ஸ் வந்து அதில் குளிக்கும், அப்புறம் குடிக்கும், அப்படி எல்லாமே பண்ணிக்கும். பட் 2 days once நான் தண்ணி மட்டும் மாற்றி மாற்றி வச்சுருவேன். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு இதில் சின்ன கப்பில் நாச்சி தண்ணி வைங்க. அப்போ தான் வந்து அந்த வாயில்லாத ஜீவன்கள் வாழ்றதுக்கு நம்ம கொடுக்குற ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா மேடம்க்கு வந்து பொடி தோசையும் தேங்காய் சட்னியும் செஞ்சுருந்தேன். லஞ்சுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு தக்காளி சாதம் செஞ்சுட்டு கொண்டக்கடலை வந்து ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. ஃப்ரூட்ஸுக்கு வந்து 2 பேர்த்துக்குமே குக்கும்பர் பண்ணிவிட்டு மோர் வந்து அடித்து கொடுத்து விட்ருந்தேன். வெயில் தொடங்கிடுச்சுனாலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃப்ரூட்ஸு, மோர், இளநீ எல்லாம் அதிகமாக கொடுங்க. அப்போ தான் பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். என் பாப்பாவுக்கு வந்து நார்மலாகவே தண்ணி வந்து நிறைய குடிச்சிக்கிட்டே இருப்பாள். அதே மாதிரி வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் இது பண்ணுவாங்க. ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டா சாப்பிட்டுக்குவா. இன்றைக்கி எனக்குமே ஸ்கூல் இருந்ததுனால மத்தியானம் லஞ்ச் வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி இதெல்லாம் வச்சுட்டு நான் பாப்பாவை கூப்பிட்டு கிளம்பியாச்சு. நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறத வந்து காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எந்த ஸ்கூல்லையுமே மேனேஜ்மெண்ட் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. Because இது நம்ம வீடு, இது நம்ம ப்ரைவசி, நம்ம என்ன வேணால் காட்டலாம். ஸ்கூலுங்கிறது வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே வருங்க. அப்போ நான் வந்து அங்கே வந்து ஃபுல்லாக என்ன நடக்குதுங்கிறத வந்து நான் வீடியோஸாக ஷேர் பண்ண முடியாது. அதனால தான் நான் வந்து அது போடுறது கிடையாது. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வர்றப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து வாட்டர் லைன் போடுறதுக்கு குழி தோண்டுறதுக்கு ஆளுகள்லாம் வந்திருந்தாங்க. இவங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. அவ்வளோ வெயில்லையும் லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் நின்று குழி தோண்டிட்டு இருந்தாங்க. அதுவும் அவ்வளோ பெரிய பெரிய குழி தோண்டணும், கஷ்டமாக இருந்துச்சு. எங்களால் முடிஞ்சது மோர் மட்டும் அடித்து கொடுத்துருந்தாங்க இடைக்கிட. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு ரெஃப்ரெஷ் ஆனேன். நிறைய சிஸ்டர்ஸ் கேட்குறீங்க, ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரெஸ்ஸு மாற்றுவீங்க, எத்தனை ட்ரெஸ்ஸை துவைப்பீங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக 3 செட்டு மாற்றுவாங்க. காலையில் ஸ்கூலுக்கு போடுற சாரீ, அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறமா மாற்றுற சுடிதார், தென் நைட்டுக்கு வந்து நைட் ட்ரெஸ்ஸு, நைட்டி இல்லாட்டி நைட் ட்ரெஸ் போடுவேன். அது இது 3 தான் இது பண்ணுவேன். அதே மாதிரி வெயிலேருந்து வந்தோடனே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். வந்தோடனே அறக்க பறக்க வந்து நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறதோ இல்லை ஃபேஸ்க்கு மாஸ்க் போடுறதோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. கொஞ்ச நேரம் அந்த சூடு அடங்குற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கின் கேர் ஆகட்டும் இல்லை ஸ்கின்னையே நீங்கள் வந்து இது பண்ணணும். இல்லாட்டி அந்த ஹீட்டோட ஹீட்டாக நம்ம க்ரீமோ இல்லை ஃபேஸ் வாஷோ அப்ளை பண்ணுறப்போ அது ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகும். அதனால தான் ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக போய் துணி காய போட்டேங்க. காலையில் போட்டு விட்டது 12 o'clock போட்டேன்னா 3 o'clock எல்லாம் எனக்கு ரெடி ஆகி வந்துடும். தென் பாப்பாவையுமே போய் ஸ்கூல்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்தோடனே மேடம்க்கு வந்து இன்றைக்கி எனக்கு பேன் கேக் பண்ணி கொடு, சாக்லேட் பேன் கேக் பண்ணி கொடுன்னு ஸ்கூலில் வண்டி ஏறினோடனே சொல்லிட்டு வந்தால். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு கோதுமை மாவுக்குள்ளே 2 ஸ்பூன் சாக்கோ பவுட்ரு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 3 ஸ்பூன் வந்துட்டு கரும்பு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிட்டு நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. பால் ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலக்கி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்துட்டு வேஃபில் மேக்கர் இருந்தால் அதில் ஊற்றுனீங்கன்னா வேஃபில்ஸ் வரும். நாங்கள் வந்து இதை வந்து பேன் கேக் மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம். வேஃபில்ஸாக செஞ்சோம்னா நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பேன் கேக்காக செஞ்சோம்னா நம்ம பேன் கேக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சாஃப்டாக வருங்க. இது கூட வந்துட்டு நீங்கள் சாக்லேட் சிரப்புமே ஊற்றி சாப்பிட்லாம். செம சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்குமே இது அவ்வளோ இஷ்டங்க. இதுக்கு வந்து நீங்கள் பேன் கேக் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து கீயை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து பேன் கேக் ஊற்றுங்க. பேன் கேக் ஊற்றி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஏன்னா நமக்கு வந்து கோதுமை மாவுங்கிறதுனால கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகி வராது, ஊற்றுன இடத்துல அப்படியே நிற்கும். அதனால் லைட்டாக மட்டும் சென்டரில் இருக்கக்கூடிய அதை மட்டும் லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்கன்னா சாஃப்டாக, அதே மாதிரி ஓரத்துலலாம் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சாலே வீட்டில் எல்லோரும் கேட்பாங்க என்ன செஞ்சிட்ருக்க அப்படின்னு, அந்த அளவுக்கு அரோமேட்டிக்காக இருக்கும். அதுக்கப்புறமா கேரட் மால்ட்டுமே எடுத்து கொடுத்துட்டாங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேரட் மால்ட்டோட ரெசிபி கேட்டுட்ருக்கீங்க. சிஸ்டர் நான் ஒரு பேட்ச் போட்டுட்டேன், அதனால் நெக்ஸ்ட் பேட்ச் நான் செய்கிறப்ப கண்டிப்பாக சொல்கிறேன். இல்லை சொன்னாலே நீங்கள் செஞ்சுக்குவீங்கன்னா சொல்லுங்கள், அதுவுமே நான் ரெசிபி மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பாருங்கள். பட் வந்து கேரட் வந்து எங்கள் அக்கா செஞ்சப்போ ஆரஞ்சு கலரில் வந்துருந்துச்சு. நான் கேரட் மால்ட் செஞ்சேன், அது வந்து கலரே இல்லாமல் ஒரு ஆரஞ்சும் இல்லாமல் மெரூனும் இல்லாமல் ஒரு கலரில் கிடச்சிருக்கு. அதுதான் ஏன்னு தெரிலங்க. நெக்ஸ்ட் டைம் நான் அக்காட்ட கிளியராக கேட்டுட்டு நான் கரெக்டாக சொல்கிற ரெசிபி இது. அக்கா சொன்னது நான் அப்படியே செஞ்சு பார்த்தேன். பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி கொடுப்பாங்க. என்னோடய பாப்பாவும் பையனும் வந்து டைரி ஐட்டமே சாப்பிட மாட்டாங்க. பால், தயிர் இதெல்லாம் சுத்தமாகவே பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு வந்து இது கலக்கி கொடுக்குறப்போ ரொம்ப பிடிச்சிருக்குங்க. தென் பூ வாங்கிட்டு வந்து பூ கட்டி வச்சேன் சிவன் ராத்திரிக்காக. இது வந்து வியாழக்கிழமை இல்லைங்களா, அடுத்த நாள் சிவன் ராத்திரிங்கிறனால மல்லிகைப்பூ தென் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாமே கட்டி வச்சுட்டு தென் நானும் பாப்பாவும் கிளம்பி கிளாஸ்க்கு போயிட்டோம். பூ பயங்கர ரேட்டுங்க எங்கள் ஏரியாவில். உங்கள் ஏரியாலலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரப்போ செமையாக பசிங்க, ரொம்ப டயர்டாயிட்டேன். இன்றைக்கி நிறைய வேலை இருந்துச்சு, அதனால் செமையாக டயர்டாயிட்டேன். வரப்பவே 2 பரோட்டாவும் வெஜ்ஜு குருமாவும் வாங்கிட்டு வந்து ஆளுக்கு 2 பரோட்டா சாப்பிட்டு அம்மாவும் பொண்ணும் படுத்தாச்சு. ஸ்கின் கேர் எல்லாமே பண்ணியிருந்தேன். பட் அதெல்லாம் வீடியோ எடுக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லைங்க, பயங்கர டயர்டாயிருச்சு. இது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே டயர்டாக மாட்டீங்களா அப்படின்னு. அப்படி டயர்டானால் இப்படி தாங்க கடையில் வாங்கி சாப்பிட்டு குப்புறக்கா படுத்து தூங்கிடுவோம். இன்றைக்கி அப்படி தான் என்னோடய டே போச்சு. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.